வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, இன்றைய பதிவில் உங்களை துரத்தும் காலன், காப்பாற்றப் போகும் குபேரன், நடக்கப் போகும் ராஜ பரிபாலன மாற்றங்கள், ராகு குரு மிகப்பெரிய தொடர்பால் பலம் பெறும் ராகு பகவான் ராஜாவாக மாறுவதால் இந்த துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கப் போகும் யோகங்களையும் நடக்கப் போகும் மாற்றங்களையும் இன்றைய பதிவில் பார்க்கப் போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள் என்றால் சனியும் ராகுவும் என்று சொன்னால் மிகையல்ல. இந்த சனி ராகு எப்பொழுதுமே துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணத்தான் செய்யும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி மார்ச் 29 நடந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனிவர் மாறிட்டார். அது உங்களுடைய துலாமிற்கு 6ஆம் வீடு. அப்போ அந்த 6ஆம் வீட்டில் இருந்த ராகு மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு 5ஆம் வீடான கும்பத்திற்கு, அதாவது சனி இருந்த வீட்டிற்கு ராகு வரப்போகிறார். அப்படி ராகு 5ஆம் வீட்டில் வந்தால் நிச்சயம் வீட்டுகளில் குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றம் துளாராசிக்காரங்களுக்கு நடக்கும். அந்த 5ஆம் வீட்டில் ராகு இருக்கின்ற காலகட்டத்தில் குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் 14ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சிடுறார். அதாவது ராகு கேது பெயர்ச்சிக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி மிதுனத்திற்கு சென்ற குரு பகவான் 9ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக உங்களுடைய துலாம் ராசியை பார்க்கிறார். இப்போது ராகுக்கு குரு பார்வை கிடைத்தால் ராகுக்கு மேற்கொண்டு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். அப்போது துளாராசிக்காரங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு 3 காரியத்தில் நிச்சய மாற்றங்கள் உண்டு. அதில் முதல் காதல் அப்படின்ற ஒரு விவகாரம், காதல் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திடீர் காதல் கல்யாணம், விரும்பிய நபரை கரம் பிடிப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதுவரை காதலாக இருந்தது திடீர்னு கல்யாணத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அடுத்தபடியாக பிள்ளைகள் வழியில் மாற்றம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் செய்து வைத்து உங்களை விட்டு பிரிவார்கள். அல்லது ஒரு வேலை அல்லது தொழில் நல்லபடியாக அமைந்து வேறு வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்படி பிரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
மூன்றாவது, கண்டிப்பாக சினிமா, அரசியல் ஏதாவது ஒரு பதவி வாய்ப்புகள் கிடைக்கப் போவது உறுதி. கலைத்துறையில் சாதிப்பீர்கள். அதேபோல் ரொம்ப நாளாக இது அடைஞ்சிட்டா எனக்கு போதும் அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று வச்சுருப்பீங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறும் தருணம். அது பதவியாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம். வாங்கணும்னு ஆசைப்பட்ட அந்த ஒரு காரியத்தை வாங்கி தீர்த்துவிடுங்கள். இந்த மூன்று விஷயத்தில் நிச்சயம் மாற்றமும் ஏற்றமும் உண்டு இந்த ராகுவால். இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக இந்த குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. அது 5ஆம் வீட்டில். அப்போது தங்க யோகமும் புதிய கார் வண்டி வாகனம் மாற்றங்கள் வாங்கக்கூடிய யோகமும், அதே நேரத்தில் மிக முக்கியமாக கௌரவம், பட்டம், கல்வி, பெயர் புகழ் போன்ற விஷயத்தில் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இங்கே இருக்கிறது. அதனாலே அரியர் படிப்பு பாதியில் நின்றவர்கள் இது அனைத்தும் சரி பண்ணி உங்களுடைய டிகிரி பட்டத்தை வாங்கி மேற்கொண்டு வேலை தொழில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரங்களுக்கு 6இல் இருக்கக்கூடிய சனி வேலையும் தொழிலும் நிரந்தரமாக்கிறார். 5இல் வரக்கூடிய ராகு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குகிறார். அந்த ராகுக்கு கிடைக்கக்கூடிய குரு பார்வை பணம் முதல் செல்வாக்கு வரை உங்களை பன்மடங்கு உயர்த்தப் போகிறார். தங்கம் முதல் கார் வண்டி வாகனம் வரை சொத்துக்கள் யோகம் உங்களுக்கு அபிவிருத்தி யோகம் ஏற்பட போகிறது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, விட்டுற வேண்டாம், மிஸ் பண்ண வேண்டாம். முக்கியமாக துலா ராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்தில் காளி துர்க்கை வழிபாடுகளை பண்ணும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அதிசயம் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, ரொம்ப ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.